Okay sir, five minutes five minutes five minutes. இல்லை சார், we respect, கண்டிப்பா உங்க எல்லாருமே நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். ஒரு five minutes five minutes. Jagan, Jagan எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ். ஜெகன் ப்ளீஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நான் ஒரு ஆபீஸ் பாயாக சேர்ந்தேன். ஒரு ஆபீஸ் பாயை எனக்கு இபி ஆக்குனாருங்க முதலாளி. எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா அது? நான் வந்து பெருசாக படிக்கலை, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. முத முதல்ல இந்த கம்பெனியில் எப்படிப்பா உன்னை சேர்ப்பாங்கன்ட்டு. எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்கனால என்னை முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன். நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யும்போது. சார் இந்த நேரில் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, நான் பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையா இருக்கு. இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நிற்க வேண்டி இருக்குன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட், ஏய் நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா, இதை இது எவ்வளவு பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டா இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை முதல்ல நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு, நான் ஆபீஸ் பாயா இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேர்ல சார் என்னை உட்கார வச்சாங்க. அதனால என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன். அது வந்து இப்ப என் ஒய்ஃபு, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு, என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே கொடுத்தது அவரு, எனக்கு கல்யாணம் நடந்ததுல இருந்து எனக்கு எல்லாமே அவர் தான், இதுக்கு மேல கிடைக்க போறது அவர் தான். அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருந்தேன். ஆனா அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவறா நினைக்க வேண்டாம். இதுல சம்பந்தப்பட்ட, ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனா சில நேரத்துல சில பேருக்கெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் சாம்சியஸ்.
அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அந்த பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அதுல வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா, டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்புனா, அப்ப நானும் இருந்தேன், டைரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒண்ணு பண்ணலாம். உடனே மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி, ஆனா அதை காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்டா ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துருந்தேன், நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னன்னு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன், மியூசிக் டைரக்டர் நேரடி அனுப்ப மாட்டேன். இயக்குனர் வழியா தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கு நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணும்பாங்க. அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது கவனமா இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே, வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, நீங்க எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் எதுக்கு சொல்லல அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வரமாட்டாரு, படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்து பிசினஸ் பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்போ ஒரே ஒரு நிமிஷம். உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க, ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும், படம் வரும்போது உங்க பேர் வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லைண்ணே, அது அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனா இப்ப எனக்கு உங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு.
பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா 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 நான் அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்காவது நான் சொன்னா இது வரைக்கும்
ஜெகன் இல்ல, நாங்க கேக்குறோம். இந்த கோபமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு. பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியே போறாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, எல்லாரும் முன்னாடி இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும். இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அறிவை தான் எடுக்கக்கூடாது. அது ரொம்ப அனுபவிக்கவே முடியாது.
ஒரு ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல, இப்ப உன் பேரே வரல, ஊர்
நிறுவனத்துக்கு இப்ப இதுக்குதான் இல்ல இல்ல இப்ப இல்ல நீங்க எழுதுன
எல்லாருமே தெரிஞ்சு தயாரிப்பாளர்.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது. நீங்க இதை பேசிட்டு தான் பேசிட்டு போயிட்டு இருக்கு. இந்த இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதனால இதை நான் ரொம்ப விசாரிச்சு என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். நான் ஜெயிட்டு பேசிட்டு ஜெயிட்டு பேசிடுறேன், பேச முடிவு எடுக்கிறேன்.
இல்ல ஆமாங்க, ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு. அந்த பாட்டு நாலு மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு, நாலு நாலு வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னதுதான். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவாரு. அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்கெல்லாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னால யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி.